வணக்கம் நண்பர்களே. வைக்கம் போராட்டத்தின் 100வது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி KERALA மாநிலத்தில் தமிழ்நாட்டின் சார்பாக பெரியாரின் நூலகம் திறக்கப்பட்டது. அதை ஒட்டி மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் KERALA முதலமைச்சர் Pranay vijayan அவர்களும் தமிழக முதல்வர் MK Stalin அவர்களும் கலந்து கொண்டு பெரியாரின் போராட்டங்களை பற்றியும் வைக்கம் போராட்டத்தின் வெற்றி சூழல்கள் பற்றியும் இங்கே முதலமைச்சர் விரிவாக பேசினார். அதன் தொகுப்பை இங்கே காணலாம். வாருங்கள் நண்பர்களே.
பேரறிஞர் அண்ணா அவர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவரான நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற பொறுப்போடு இந்த நினைவகத்தை திறந்து வைக்கிறது எனக்கு கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய வரலாற்று பெருமையாக அமைந்திருக்கிறது. 2 மாத காலம் இங்கேயே தங்கி போராட்டத்தை நடத்தினார். 2 முறை அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சாங்க. 74 நாள் சிறை வாசம் அனுபவிச்சிருக்கிறார். அந்த சிறைவாசத்துல அரசியல் கைதிகளுக்கான மரியாதை தரப்படாம கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். இது KERALA தலைவர்கள் ஒருத்தராக இருக்கக்கூடிய KP Kesava Menon அவர்கள் பந்தனத்தில் நின்று என்ற புத்தகத்துல அதை பதிவு செஞ்சிருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் ஐயா பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். திருவாங்கூர் கவர்மெண்டார் புரூர் நீலகண்ட நம்பூதிரிய சிறையினின்று விடுவித்து விட்டார்கள் என்பதையும், ஏ ராமசாமி நாயக்கருக்கு விரோதமாக பிறப்பித்த தடை உத்தரவை வாபஸ் வாங்கி கொண்டு விட்டார்கள் என்பதையும் கேட்க வாசகர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று யங் இந்தியா பத்திரிகையில காந்தியடிகள் எழுதியிருக்கிறார். இப்படி இறுதி வரைக்கும் போராடினவர் தந்தை பெரியார். போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை நடந்தப்போ காந்தியடிகள் கூட இருக்கிறார் பெரியார். பெரியார் கூட ஆலோசனைகளை செஞ்சுட்டு தான் திருவிதாங்கூர் ராணிய காந்தியடிகள் சந்திக்கிறார். கோயிலோட 3 பக்கம் முதல்ல திறந்து விடப்படுது. இது பொதுக்கூட்டத்தில் வெற்றி கண்ட தந்தை பெரியாரை எல்லோரும் பாராட்டினாங்க. தமிழ் தென்றல் திருவிக அவர்கள் வைக்கம் வீரர்னு பெரியாரை போற்றினார். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதுனது மிக முக்கியமானது. இந்த சமூக அமைப்புக்கு எதிராக தீண்டத்தகாத மக்கள் பொதுச்சாலையை பயன்படுத்துகிற உரிமையை பெற 1924 திருவிதாங்கூர் மாநிலத்துல எடுத்த முயற்சி மிக முக்கியமானதுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் குறிப்பிட்டார். இதுக்கு பிறகுதான் மகத் போராட்டத்தை தொடங்கினார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
திரு ராமசாமி நாயக்கர் சிறந்த சுதந்திர போராட்ட வீரர். நம் சிந்தனையிலும் செயலிலும் காந்தியத்தை கொண்டிருந்தாலும் சமூக மாற்றமே இந்தியாவிற்கு முதன்மையானது. உறுதியா நம்புறவர்னு 1928ஆம் ஆண்டு பாராட்டியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். வைக்கம் போராட்டம் என்பது கேரளத்துக்கான போராட்டம் மட்டும் இல்ல, இந்தியாவில் தொடங்கின பல்வேறு சமூக நீதி போராட்டங்களுக்கான தொடக்க புள்ளி. அமராவதி கோயில் நுழைவு, பார்வதி கோயில் நுழைவு, நாசிக்ல இருக்கக்கூடிய காலாராம் கோயில் நுழைவு போன்றவற்றுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் முயற்சிகள் காரணம்னா, தமிழ்நாட்டில் சுசீந்திரம் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில், திருச்சி மலைக்கோட்டை கோயில், மயிலாடுதுறை கோயில், சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், ஈரோடு ஈஸ்வரன் கோயில் நுழைவுக்கு தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம் தான் காரணம். ஈரோடு ஈஸ்வரன் கோயிலுக்குள் 1929ஆம் ஆண்டு அடியெடுத்து வச்சதிலிருந்து தமிழ்நாட்டோட பல கோயில்களுக்கு சுயமரியாதை இயக்கத்துக்காரங்க நுழைய முடிவு செஞ்சது. இந்த நிலையில தான் 1939ஆம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டு கோயிலுக்குள்ள வரவங்க எல்லோரையும் அரசு பாதுகாக்கணும்னு உத்தரவாதம் பெறப்பட்டது. KERALA சமூக சீர்திருத்தவாதிகளான T K. Madhavan, K P. Kesava Menon, K. Kelappan, Mannath Padmanabhan, George Joseph, doctor Palpu Padmanabhan போன்றவர்களும் தமிழ்நாட்டு சமூக சீர்திருத்தவாதிகளான தந்தை பெரியார், கோவை ஐயாமுத்து, எம்பெருமாள் நாயுடு, தங்கபெருமாள், நாகம்மாள், கண்ணம்மாள் போன்றோரும் ஒன்னா சேர்ந்து நடத்தின போராட்டம் தான் வைக்கம் போராட்டம். தமிழ்நாட்டில இருந்து கலந்து கொண்டவங்க பட்டியல் மிக நீளமானது. தமிழ்நாட்டில் இதுக்காக நிதி கொடுத்தவங்களும் அதிகமான பேர். சமூக சீர்திருத்த போராட்டங்கள்ல இது போன்ற ஒருங்கிணைப்புகள் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கு மாபெரும் எடுத்துக்காட்டு வைக்கம் போராட்டம். 100 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்ததை விட இப்போ சமூக ரீதியாகவும் அரசியல் வழியிலும் பொருளாதார சூழ்நிலையிலும் முன்னேறி இருக்கிறோம். ஆனா இது போதாது, இன்னும் நாம் முன்னேறி போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. உயர்ந்த சாதி, தாழ்ந்த சாதி, பணக்காரன், ஆண் பெண் ஆகிய பாகுபாடுகளுக்கு எதிரான நம்ம போராட்டத்தை நாம் தொடரணும். முன்னாடி இருந்ததை விட வேகமா செயல்படணும். நவீன வளர்ச்சியால இந்த பாகுபாடுகளை முழுமையாக நீக்க முடியல. அதுக்கு மனசளவு மக்கள் மாற வேண்டியது அவசியம். எல்லாத்தையும் சட்டம் போட்டு மட்டுமே தடுக்க முடியாது. சட்டம் தேவைதான், அதை விட மனமாற்றமும் நிச்சயம் முக்கியம்.
யாரையும் தாழ்த்தி பார்க்காத சமத்துவ எண்ண மக்களோட மனசுல வளரணும். பகுத்தறிவு சிந்தனைகள் வளரணும். அரசியல் கண்ணோட்டத்தோட எதையும் அணுகிற பார்வை வளரணும். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், ஸ்ரீ நாராயணகுரு, மகாத்மா ஜோதிபா புலே, சாவித்ரிபாய் புலே, ஐயன் காளி, காரல் மார்க்ஸ் എന്നിവരുടെ ആശയങ്ങളും சிந்துகளும் ஒரே வியக்திலும் எதிர்ச்சரியானும். அதுக்காகத்தான் எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கையை அரசியல் கொள்கையாக மட்டுமல்ல, ஆட்சியின் கொள்கையாகவே தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசால அறிவிச்சிருக்கிறோம். தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடந்தால் தீட்டு என்ற காலத்திலிருந்து கருவறைக்குள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் நிலையை நோக்கி இன்று அடைந்திருக்கிறோம். தமிழ்நாட்டைப் போலவே KERALA த்திலும் பல புரட்சிகரமான முற்போக்கு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது. வைக்கம் போராட்டத்துக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. அந்த போராளிகளை போற்றுவதற்காக மட்டுமல்ல, அவங்க விரும்பின சமநிலை சமுதாயத்தை அமைப்பதற்கான நம்முடைய கடமையில் முன்னேறி செல்ல வைக்கம் ஒரு ஒற்றப்பட்ட விஜயம் அல்ல, பின்னிடுள்ள விஜயங்களுடைய தொடக்கம் ஆகியிருந்தது. எல்லா மேகலையிலும் தொடர்ச்சியாக விஜயங்கள் நிறுதி நின்று நமக்கு உரட்சி நிலக்கம். எந்த தடசங்கள் இருந்தாலும் நம்ம அவையை தகர்க்கும். நம்முடைய ஆதர்சங்களை உயர்த்தி பிடிக்குவதில் நம்ம விஜய குகை எந்த விலை கொடுத்தாலும் ஒரு சமத்துவ சமூகம் ஸ்தாபிக்க குகையும் செய்யும். வாழ்க பெரியாரின் புகழ், வாழ்க பெரியாரின் புகழ். நன்றி.